له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்கினிய அல்லாஹினுடையார்களே, அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் நான் உங்களுக்கு முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுதல். இந்த உலகத்திலே மனிதன் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு காலகட்டத்திலே மிக பெரும்பெரும் பாவங்கள் என்றெல்லாம் கூறப்பட்டவைகளெல்லாம் இன்று அது சிறிய பாவங்களாக மாறிவிட்டது. இஸ்லாத்திலே சிறு பாவங்கள் என்று சிலவைகள் இருக்கின்றன, பெரும் பாவங்கள் என்று சிலவைகள் இருக்கின்றன. பெரும் பாவங்கள் சொன்னால் என்ன பெரும் பாவங்கள்? இணை வைக்குதல் பெரும்பாவம், விபச்சாரம் செய்தல் பெரும்பாவம், வட்டி என்பது பெரும்பாவம், கொலை செய்வது பெரும்பாவம். இப்படி பெரும்பாவங்கள், அந்த பெரும்பாவங்களில் ஏழு பெரும்பாவங்கள் இருக்கிறது. அது வந்து மனிதனை அழித்தளிக்கக்கூடிய பெரும்பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவைகளெல்லாம் பெரும்பாவங்கள். பெரும்பாவங்கள் என்பது ஒரு லிஸ்டே இருக்கின்றது. அடுத்து சிறுபாவங்கள். சிறுபாவங்கள் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய கண்களால் பார்க்கக்கூடிய தவறான பார்வைகள், தவறானவைகளின்பால் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், தவறானவைகளை பேசுகின்றார் என்று சொன்னால் அவைகள், தவறானவைகளின்பால் நடக்கக்கூடிய நடைகள், இவைகளெல்லாம் சிறுபாவங்கள் என்று வகுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே ஒரு காலகட்டத்தில் பெரும்பாவங்கள் என்று கணிக்கப்பட்டவைகளெல்லாம் இன்று சிறுபாவங்களாக ஆகிவிட்டன. பொய் பேசுவது என்பது ஒரு பாவம்தான். ஆனால் இன்னைக்கு பொய் பேசுவது என்பது அது ஒரு நல்லது என்பதை போன்று பொய் பேசவில்லை என்று சொன்னால் மனிதன் பிழைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுபோல புகைப்பிடிப்பது என்பது ஒரு காலகட்டத்திலே பாவமாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு புகைப்பிடிக்கக்கூடிய ஆளே கிடையாது, அது வந்து ஒரு குற்றமே இல்லை என்கின்ற அளவிற்கு மனிதர்களுடைய நிலைகள் மாறிவிட்டது. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாவங்கள் என்பது அது காலப்போக்கிலே அது சிறுபாவங்களாக ஆகிவிட்டது. சிறுபாவங்கள் என்பது அது பாவமே இல்லை, அது வந்து ஒரு திறமை, ஒரு மனிதன் செய்யக்கூடிய திறமை என்பதாக ஆகிவிட்டது. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் குறைவிற்காக வேண்டி நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள். கவனக்குறைவு, ஒரு விஷயத்திலே கவனம் மாறுகின்றது என்று சொன்னால் அப்படி மாறக்கூடிய கவனக்குறைவிற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அல்லாஹ் அக்கர் பின் யாசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாகவும் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனது உள்ளத்திலே கவனக்குறைவு ஏற்படுகின்றது. கவனக்குறைவுன்னு சொன்னால் கவன சிதறல்கள் ஏற்படுகின்றது. நிச்சயமாக அதற்காகவே நான் அல்லாஹ்விடம் ஒரு நாளில் நூறு தடவை பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். ஒரு முறை இருமுறை இல்லை, சாதாரண ஒரு கவனம் குறைவிற்காக வேண்டி அவர்கள் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதை எவ்வளவு பெரிய பாவமாக அவர்கள் கருதுகின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுபோல அல்லாஹு தாலா மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யுமாறு அல்லாஹு தாலா ஏவுகின்றான். கடந்த திருமறையிலே ஹூத் அப்படிங்கிற அந்த சூறாவுல மூணாவது ஆயத்தை பதிவு பண்ணியிருக்கு இப்படி, வஸ்தக்ஃபிருல்லாஹ இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை அல்லாஹு தாலா புகழ்கிறான். சூரத் ஆல இம்ரான்ல பதினேழாவது ஆயத்து, வல் முஸ்தக்ஃபிரீன பில் சஹார். சஹர் நேரத்திலே, சஹர் நேரம் என்று சொன்னால் இரவை மூணு பகுதியாக வைத்து மூணாவது பகுதி எதுவோ அதுதான் சஹருடைய நேரம். நாமெல்லாம் நோம்புக்காக வேண்டி சஹர் வைப்போம் அல்லவா, அதுதான் சஹருடைய நேரம். அந்த நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுது விட்டு யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா புகழ்கின்றான். வஸ்தக்ஃபிரூன பில் வல் முஸ்தக்ஃபிரீன பில் சஹார். சஹர் நேரத்திலே பாவம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அந்த நேரத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்களை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், புகழ்கின்றான்.
இந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யார்? முதலிலே பாவத்தை செய்து விட்டோம் என்று சொன்னால் அது நாம் பாவம் செய்து விட்டோம் என்று முதலிலே உணர வேண்டும். இப்படி உணரக்கூடியவர்கள் தான் என்ன செய்வான்னு சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அந்த உணர்வு யாருடைய உள்ளத்தில் வரும் அப்படின்னு சொன்னால் இறைச்சம் உள்ளவர்களுடைய உள்ளத்தில் தான் பாவம் செய்து விட்டோம் என்கின்ற ஒரு உறுத்தல் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கப்பட்டது, பாவம்னு சொன்னால் என்ன? பாவம்ங்கிறது எது பாவம்? எதை பாவம் என்று, பாவம் இது இது பாவம் என்றும் இது பாவம் இல்லை என்றும் எதை நான் எப்படி நம்ம வரையறுக்கிறது என்று கேட்கப்பட்டது. அப்போ சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு விஷயத்தை செய்து முடித்தவுடன் உன்னுடைய உள்ளத்தில் எது உறுத்துகின்றதோ, ஒரு விதமான குற்ற உணர்வு ஏற்படுகின்றதோ அது பாவம். உன்னை ஒன்றை செய்தவுடன் உன்னுடைய உள்ளத்தில் எது சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றதோ அது நன்மை என்பதாக கூறினார்கள். பாவம்னு சொன்னா செய்தவுடன் ஒரு உறுத்தல், ஒரு விதமான மன மனதிலே ஒரு விதமான சஞ்சலம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அதுதான் பாவம். நன்மை என்பது ஒன்றை செய்தவுடன் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதுதான் சந்தோஷம், அதுதான் வந்து நன்மை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ யாருடைய உள்ளத்திலே ஒரு குற்ற ஒரு குற்றத்தை செய்தவுடன் நாம் குற்றம் செய்து விட்டோம் என்கின்ற ஒரு உறுத்தல் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னால் இறைச்சமுடையவர்களுக்கு தான் ஏற்படும் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறார். பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது இறைச்சம் உள்ளவர்களுடைய பண்பாகும். அவர்கள் தான் இறைச்சமுடையவர்களாம் என்ன செய்வாங்க? பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இதை அல்லாஹு தாலா தனது திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுடைய மன்னிப்பின் பாலும் இன்னும் சுவனத்தின் பாலும் நீங்கள் விரையுங்கள். அந்த சுவனம் எப்படிப்பட்டது தெரியுமா? அருளுக சமாவாத்து வல்லருள், வானம் பூமியுடைய அளவு இருக்கும் அந்த சுவனம் என்பது. சுவனம் என்பது சிறுசு கிடையாது. நம்ம நினைக்கலாம் இவ்வுலகத்திலே வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், இனிமேல் வாழ போகக்கூடியவர்கள், இனிமேல் இவர்களெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுமே. இப்படி சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னால் அந்த சொர்க்கம் வந்து சொர்க்கத்தில் இடம் பத்துமா பத்தாதா, இடம் இட நெருக்கடி அதில் ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் நமக்கு என்ன செய்யலாம், எழலாம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், அந்த சொர்க்கத்தினுடைய அளவு எவ்வளவு பெரிய தெரியுமா? அருளுக சமாவாத்து வல்லருள், வானம் பூமியுடைய அளவிற்கு அதனுடைய அகலம் இருக்கின்றது. அந்த சுவனம் யாருக்காக வேண்டி தயார் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுக்காக வேண்டி என்ன செய்யப்பட்டிருக்கு, அது தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இறையச்சம் உடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று அந்த இறைவசனத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்கள் என்ன செய்வாங்க, தங்களுடைய பாவத்திற்காக வேண்டி மன்னிப்பு தேடுவார்கள். இப்போ பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் தான் இறைச்சம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். இறைச்சம் உடையவர்களுக்குத்தான் பாவம் செய்து விட்டோம் என்கின்ற ஒரு உறுத்தல் ஏற்படும். அதற்காக என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள்.
யார் பாவம் செய்து விட்டு அதற்காக மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவர்களை என்ன செய்யணும்? அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். யாருடைய யாரும் பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது உன்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது என்று அல்லாஹ் தாலா சொல்வதில்லை. பாவ மன்னிப்பு தேடக்கூடியவருடைய பாவத்தை மன்னிக்கின்றான் என்று சூரத்து நிசாவில் ஆயிரத்தி நூத்தி பத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமன் யாமல் சூஅன், யாராவது ஒரு தடவை ஒரு மனிதர் ஒரு கெடுதியை செய்துவிட்டு, அவ எல்லரிம் நப்சஹு, தனக்குத்தானே அநியாயம் செய்துவிட்டு, சும்மா எஸ்தகஃபிர் இல்லாஹ், அல்லாட்ட என்ன செய்யறார்? பாவம் செய்து பாவத்திற்காண்டி தௌபா செய்யறாரு, பாவ மன்னிப்பு தேடுறாரு. யாரெல்லாம் நான் பாவத்தை செய்துட்டேன், என்னுடைய குற்றத்தை மன்னிப்பாயாக என்று அழுது தொழுது துவா செய்கின்றார் என்று சொன்னால், அடுத்து அல்லாஹ் கேட்கிறேன், எஜிதில்லாஹ கஃபூர் ரஹீமா, இந்த பாவத்தை செய்தவர்கள் அவ்வாறு பாவம் மன்னிப்பு தேடும் போது அல்லாஹு தாலாவை அவர்கள் என்ன செய்வாங்க? பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக பெற்றுக்கொள்வார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம் எப்பொழுது பாவ மன்னிப்பு தேடுகின்றோம் என்று நாம் பாவ மன்னிப்பு தேடிய வேடுவதை அல்லாஹு தாலா எதிர்பார்த்தவனாக இருக்கின்றான். நாம் பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது அந்த பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான். பாவ மன்னிப்பு தேடுவதன் காரணமாக ஒரு மனிதனுக்கு பல நலவுகள் கிடைக்கின்றது. ஒரு சில நலவுகள் அல்ல, ஏகப்பட்ட நன்மைகள் எதன் மூலமாக கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக. அல்லாஹ் தாலா சூரத்து நூஹ்ல பத்தாவது ஆயத்திலிருந்து பதினோராவது ஆயத்து வரை சொல்லி காட்டுறான். அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முன்னால வாழ்ந்த ஒரு நபி, அந்த நபி தன்னுடைய மக்களுக்கு சொன்னாங்க. எப்படி அது சொன்னதா அப்படி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் என்ன செய்யுங்க? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, அவன் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அதனால என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? யுருசிலி சமாக அலைக்கும் மிதராரா, வானத்திலிருந்து மழையை பொழிவிப்பான் அல்லாஹ் தாலா. இப்ப மழை ஒரு இடத்துக்கு வரல அப்படின்னு சொன்னா மனிதர்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் தான் மழை பெரு வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. பாவ மன்னிப்பு தேடி பாவத்திலிருந்து மீண்டு விட்டார் என்று சொன்னால் என்ன கிடைக்கும்? மழை வரும். உயர்ந்ததுக்கும் அம்மாலிம் வபனீன், உங்களுக்கு என்ன செய்யும்? அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தை கொடுப்பான். இன்னைக்கு நம்மளாம் கேட்கிறோம், தகுந்த வரவு வர மாட்டேங்குது, வெறும் செலவாத்தையும் வந்துக்கிட்டு வரவுக்கு மிஞ்சிய செலவா இருக்குது, வரவு வர மாட்டேங்குது, என்ன வியாபாரம் பார்த்தாலும் என்ன செய்யல, லாபம் கிடைக்க மாட்டேங்குது, புலம்பிக் கொண்டு இருக்கின்றோம் அல்லவா? எத்தனையோ மனிதர்கள் புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ் இடத்துல நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, யும்திதுக்கும் பி அம்வாலின், உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பான். பொருளாதாரம் வேணுமா? உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒபனின், உங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுப்பான். குழந்தை இல்லாதவர்கள் உலகத்துல பார்த்து கொடுக்கிற எத்தனையோ மனிதர்கள், குழந்தை இருக்கக்கூடியவர்கள் இல்லை எத்தனையோ மனிதர்கள் ஏன் எனக்கு இப்படிப்பட்ட குழந்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவர்கள் எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டுக்குமே காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பாவங்கள் தான்.
ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுபட்டு விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒபனின் குழந்தை செல்வத்தை கொடுப்போம். உங்களுக்கு குழந்தை இல்லாதனுடைய காரணம் உங்களுடைய பாவங்கள். பாவங்கள் நீங்கிருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு குழந்தையை கொடுப்பான். அது மட்டுமல்லாமல் ஒயஜால்லக்கும் ஜன்னாத்தின் ஒயஜால்லக்கும் மனஹாரா, உங்களுக்கு தோட்டம் துறவுகளை கொடுப்பான். தோட்டம் துறவுகள் உங்களுக்கு வேணுமா? நீ என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடணும். ஆறுகள், ஏரிகள், குளங்களை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஒரு மனிதனுடைய பாவங்கள் தான் அனைத்து நலவுகளையும் அவனுக்கு வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பண்ணிட்டோம்னு சொன்னா நாம் கேட்கக்கூடிய அனைத்து நலவுகளும் நமக்கு வரும் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்துக்கு சொன்னதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ பாவ மன்னிப்பு தேடுறதுனால அநேகமான நலன்கள் இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாம பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய இரக்கத்தை நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம நினைக்கிறது நடக்கலைன்னு சொன்னா சொல்லுவோம், அல்லாஹ் தாலா பார்த்துட்டு இருக்கானா இல்லையா, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் வருது, அல்லாஹ் தாலாவுக்கு இரக்கமே இல்லையா சொல்றாங்களா இல்லையா? எத்தனையவர்கள் மூமின்களும் சொல்லுகின்றார்கள், மூமின் அல்லாதவர்களும் சொல்லுகின்றார்கள். ஆனா நீங்க பாவ மன்னிப்பு தேடுனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குற்றங்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்துல குற்றத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது இறக்கப்படுவான். அல்லாஹ் உங்கள் மீது இறக்கப்படணும்னா நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை சூரத்து நம்லில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதுபோல பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக அல்லாஹுடைய வேதனையிலிருந்து தடுக்கப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா இடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? வேதனை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் தாலா தனது திருமறையில சூரத்துல் அன்ஃபால்ல முப்பத்தி மூணாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதாவது ஒமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். சில மனிதர்கள், ஒரு சில சமுதாயம் பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான்? அவர்களை வேதனை செய்ய மாட்டான். வேதனை பார்க்கிறோம், ஒரு தனி மனிதனுடைய குடும்பத்திலையும் வேதனை வருது, ஒரு ஊர்லையும் வேதனை வருது, ஒரு நாட்டிலையும் வேதனை வருது. ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் சோதனையால் தவிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு ஊர்ல உள்ளவங்க அல்லாஹுடைய சோதனையினால் தடுத்து கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒருவர் கூட அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறது கிடையாது. என்ற காரணத்தினால் தான் சோதனைகள் இறங்குது. அல்லாஹ் தஆலா என்ன வாக்களிக்கிறான்? நீங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், ஒரு ஊர்ல ஒரு சில மக்கள்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருந்தால் மட்டும் தேடிக்கொண்டிருந்தால் அவர்களை அல்லாஹு தாலா தண்டிப்பது கிடையாது. தனி மனிதனாக இருக்கட்டும், ஒரு ஊராக இருக்கட்டும், ஒரு நாடாக இருக்கட்டும், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்தை, அந்த ஊரை, அந்த குடும்பத்தை அல்லாஹு தாலா வேதனை செய்ய மாட்டான் என்று அல்லாஹுடைய வாக்குறுதியாக இருக்கின்றது. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக அதிகமான நலன்கள் இருக்கின்றது. நாம் பாவத்திற்காக, நம்முடைய குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன செய்யணும்? மனம் விட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டு, யாரெல்லாம் எனக்கு இதை கொடுக்க வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, இதிலிருந்து நீ தடுக்க வேண்டும், என்னுடைய சோதனையிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிட வேண்டும். உலகத்தில் யாராட்டையும் முறையிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போய் மனு கொடுக்குறோம், என்ன செய்யறோம்? ஊருடைய தலைவர்கிட்ட போய் மனு கொடுக்குறோம், ஒரு ஜமாத்தில் மனு கொடுக்குறோம். உங்களுடைய மனுக்களை நீங்கள் அல்லாஹ்விடம் கொடுக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை முறையிட வேண்டும். அப்படி முறையிட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான் என்பதை மேற்கண்ட வசனங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய முஸ்தக்ஃபிரீன்களாக ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் கமா அமர். وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. கண்ணியமிக்கவர்களே, நாம் நமது குற்றத்தை குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கின்றது என்பதை சென்ற ஹுத்பாவிலே உங்களுக்கு முன்னால் நான் கூறி காட்டினேன். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நபிமார்கள் நபிமார்கள் ரசூல்மார்கள், அந்த நபிமார்கள் ரசூல்மார்கள்லாம் இவ்வுலகத்திற்கு ஏன் வந்தார்கள் என்று சொன்னால் மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு. அந்த நபிமார்களின் மூலமாக அல்லாஹு தஆலா வேதத்தை இறக்கி அருளினார். அந்த நபிமார்களும் சரி வேதங்களும் சரி மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் ரசூல்மார்களும் வந்திருக்கின்றார்கள், வேதங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நபிமார்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் பெரும் பாவங்கள் செய்ய மாட்டார்கள். மிக பெரும் பாவங்கள் இருக்கின்றவளா அப்படிப்பட்ட பெரும் பாவங்களை செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சிறு சிறு பாவங்கள் செய்வார்கள். என்று சொன்னால் மனிதர்கள் நபிமார்களும் மனிதர்கள் தான். குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள். முதல் முதலில் அவர்கள் சொர்க்கத்திலே தவறு செய்ததன் காரணமாகத்தான் இவ்வுலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள்.
அவர்களுடைய பிள்ளைகள் தான் நபிமார்களும் சரி நாமும் சரி, நாமெல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நபியும் என்ன செஞ்சிருக்காங்க, பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. நபிமார்களை பெருங்குற்றம் செய்யாதவர்களை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. நபி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பாவம் தன்னுடைய குற்றத்திற்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை சூரத்துல் அஅராஃபில் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். நாம் அடிக்கடி ஒரு துவாவை கேட்போம், ரப்பனா எங்கள் உற்சகா லலம் நான் புசனா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம், ஒயில்லம் தகஃபிரலனா நீங்களை மன்னிக்கவில்லை என்றால், ஒத்தரகம் நானே இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால் லனகூனன்ன மினல் ஹாசரேன், நாங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம். இந்த ஆயத்தை, இந்த துவாவை நாம் அனைவரும் மரணம் செய்து வைத்திருப்போம். இந்த துவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் கேட்ட துவா, தங்களுடைய குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிய துவா. அதுபோல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. எப்படி? ஒயில்லா தகஃபிரலி வத்தரஹம்னி அக்கு மினல் ஹாசரீன், இறைவா நீங்கள் எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், கிருபை செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டவாளியாக ஆகுவோம் என்று. அதுபோல நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் கேட்ட துவா, கேட்ட இஸ்திக்ஃபார், ரப்பி இன்னி லலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி ஃபக்ஃபரலா. அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஸஸ்ல சொல்லி காட்டுறான். நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி இஸ்திக்ஃபார் தரினார்கள், வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹி இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்தினர்களை இவ்வாறு நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று இஸ்திக்ஃபார் செய்யுமாறு ஏவி இருக்கின்றார்கள். அவர்களும் இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றார்கள். நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றார்கள். ஆக எல்லா நபிமார்களும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் குற்றத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி இருக்கின்றார்கள். நாம எப்படி பாவ மன்னிப்பு தேடுறது? பாவ மன்னிப்பு தேடுவதற்கென்று சில முறைகள் இருக்கின்றன, சில வழிமுறைகள் இருக்கின்றன. அது என்ன வழிமுறை? நாம் அல்லாஹ்விடத்திலே துஆவின் மூலமாக நம்மளுடைய குற்றத்தை பிரஸ்தாபிக்க வேண்டும். முதலிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை புகழ வேண்டும். என்று சொன்னால் உலகத்திலே ஒரு ஆட்டை வந்து ஒரு சில விஷயங்களை, ஒரு சில நலவுகள் நமக்கு வேணும்னு சொன்னால் அந்த ஆளை புகழ்வோம். அது மாதிரி என்ன செய்யணும்டா, நாம் அல்லாஹ்வை முதலிலே புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று, அல்ஹம்துலில்லாஹி மில் ஸமாவாதி வ மில் அர்தி வ மில் மா ஷிஅத மின் ஷைஇன் பஅது, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இப்படி அல்லாஹ்வை புகழக்கூடிய வாசகங்களை நாம் சொல்லி என்ன செய்யணும்டா, அல்லாஹ்விடத்திலே நாம் நம்மளுடைய இஸ்திக்ஃபாரை ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவதாக என்ன செய்யணும் அப்படின்டா, குற்றத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்ம பாவம் செய்யறோமா இல்லையா? என்ன பாவம் செய்தோம், எந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கணும், அந்த குற்றத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பித்து, யா அல்லாஹ் இப்படிப்பட்ட குற்றத்தை செஞ்சுட்டேன், உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை, அதனால் என்னுடைய குற்றத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தை அழுது தொழுது மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அடுத்து மூணாவதாக அல்லாஹ்விடத்தில் அந்த குற்றத்தை சமர்ப்பித்த பிறகு, சொல்லி காட்டிய பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேட வேண்டும். இப்படி மூன்று விதமான வழிமுறைகளின் அடிப்படையிலே நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எப்படிலாம் பாவ மன்னிப்பு தேடலாம் அப்படின்னு சையதுல் இஸ்திக்ஃபார் என்று ஒன்று இருக்கின்றது. இஸ்திக்ஃபார், சையதுல் இஸ்திக்ஃபார்னா இஸ்திக்ஃபாரிலே உண்டான தலையாயுது, மிகப்பெரிய இஸ்திக்ஃபார். அந்த இஸ்திக்ஃபாரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த என்று தொடங்கக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார். இப்படிப்பட்ட இஸ்திக்ஃபார்களை அல்லாஹ்விடத்திலே தேடுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா உடனடியாக நமது பாவத்தை மன்னிக்கின்றான். அதுபோல நபிகளார் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு இஸ்திக்ஃபாரை சொல்லி காட்டினாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, நான் துஆ செய்யக்கூடிய ஒரு துஆவை எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம தொழுகையில துஆ வரமா இல்லையா, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கதீரான் என்கின்ற அந்த துஆவை அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்க. இந்த துஆவை நீங்க அடிக்கடி ஓதுங்க அப்படின்னு. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் நாம் நமது குற்றத்தை அல்லாஹ்விடத்திலே பிரஸ்தாபித்து சொல்லி காட்டி என்னுடைய குற்றத்தை மன்னித்துக் கொள்வாயாக என்று கூறக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாருக்கு வழிமுறைகள் இஸ்லாத்திலே காட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வுலகத்திலே நம் சுகமாக சுபிட்சமாக வாழ வேண்டும் என்றால், நாம் மறுஉலகத்திலே சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அதற்குண்டான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எது என்று சொன்னால் இந்த இஸ்திக்ஃபாராக இருக்கின்றது. இஸ்திக்ஃபார் தேடணும்னு சொன்னால் நம்ம உலகத்தில் எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்வான், மறுஉலகத்திலே நமக்கு சுவனத்தை கொடுப்பான் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இல்லாமல் அல்லாஹு தாலா நம்மளுடைய குற்றத்தை எல்லாம் மன்னித்து நாளை மறுஉலகத்திலே சுவனம் செல்லக்கூடிய நல்லடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா வாக்கி ஆக்கி அருள வேண்டும் என்று கூறியவனாக எனது உரையை முடிக்கின்றேன்.